வந்து எங்கள் ஊரில் இருக்கிற vijayakanth மன்றத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கேன் சின்ன வயசில். அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அவர் நடித்த திரைப்படங்களில் நிறைய வந்து மக்களுக்கு, அதுவும் உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாக அவர் வந்து நின்று இருக்காரு. குறிப்பாக எனக்கு நினைவு தெரிஞ்சு ஏழை ஜாதிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு படம் பார்க்குறப்போ அவர் ஒரு வசதியான வீட்டில் பிறந்திருந்தாலும் அதை விட்டு வந்து மக்களுக்காக நிற்கிறது, இந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் வந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு. அதன் அடிப்படையில் நான் என்னுடைய இளம் பால்ய பருவத்தை நினச்சி பார்க்குறப்போ நான் vijayakanth ரசிகனாக இருந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப அவர் வந்து பிடித்த நடிகர். அவருடைய அரசியலும் அவர் தமிழ் திரையுலகில் அவருடைய பவரும் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு வந்து தெரிஞ்சது என்னுடைய வாழுங்காலத்தில். அண்ட் அவருடைய இறப்பு நிச்சயமாக ஒரு பெரிய வலியை உண்டாக்குச்சு. அண்ட் வந்து மிகப்பெரிய ஆளுமை தமிழ் துறைகள் மட்டும் இல்லாமல் அரசியலிலும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னை வந்து பிலீவ் பண்ணார். சாதிய வர்க்கத்துக்கு எதிராகவும் லைக் வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கிற ஆளுமைகளுக்கு எதிராகவும் பயங்கர திமிரா நின்று சண்டை செஞ்சவர். அவர் எழுந்துட்டு நிச்சயமா அவருடைய இழப்பு என்பது தமிழ் திரையுலகுக்கும் அரசியலுக்கும் மிகப்பெரிய இழப்பாக நான் வந்து பார்க்குறேன். ஒரு பெரிய துயரம் இன்னைக்கு. அண்ட் வந்து அதை டெஃபினட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் ஊரில் இருக்கிறவங்க, இங்கே சென்னையில் இருக்கிற பக்கத்தில் கர்லப்பாக்கம்ன்ற ஊர்ல இருந்து தான் நான் வரேன். அந்த ஊரில் இருக்கிறவங்க இங்கே வந்து அந்த மன்றம் தொடங்குறப்போ வந்து அவங்க ஊரை பார்த்தது, இவரோட புகைப்படம் எடுத்தது, அவர் கொடுத்த உணவை சாப்பிட்டது. குறிப்பாக அவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு வந்து பிரியாணியும் முட்டையும் போட்டதா வந்து எனக்கு கேட்டால் வந்து சொல்லியிருக்கேன் சின்ன வயசுல நான் இருக்கிறப்போ. அண்ட் வந்து நான் இது வந்து ஒரு 10th படிக்கிற வயசு தான் அந்த டைமில். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து ஒரு சரிசமமாக பார்க்குறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஆகப்பெரிய மிகப்பெரிய ஆளுமையை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். அண்ட் வந்து நான் மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு வந்து vijayakanth அவர் ரொம்ப பிடிக்கும். அண்ட் எங்கள் அண்ணன் வந்து மிகப்பெரிய தீவிரமான vijayakanth ரசிகர் அவர். அண்ட் எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து vijayakanth ரசிகராக இருந்திருக்கிறாங்க. அந்த நினைவுகள்லாம் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து வந்துட்டு போச்சு. அண்ட் வந்து அவரோட இழப்பு மிகப்பெரிய இழப்பாக நான் வந்து பார்க்குறேன். அண்ட் என்னுடைய டீப்பஸ்ட் அந்த கண்டோலன்ஸ் அண்ட் வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த குடும்பத்துக்கும் அவரை இழந்து வாடுகிற திரையுலகிற்கும் அரசியலுக்கும். அண்ட் நன்றி, thank you.